ஆன்மீகம் என்று சொன்னாலேயே அறுபது வயசுக்கு மேலதான் பேசணும். நான் இன்றைக்கு திருப்புகழை பற்றி பேச இருக்கிறேன். தேசிய கொடியை தந்ததும் உங்க ஊர் தான். ஒரு ஊர் கோவில்ல சிறப்பு மேள வாசிக்க போகணும்னா காருகுறிச்சி அருணாச்சலம் அப்படிங்கிற அவரு பெரிய வித்வான், அவரு கத்துக்கிறதுக்காக போனார். திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, ஏகம்பத்துரையந்தாய் போற்றி, பாகம் பெண்ணுரு ஆனாய் போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. உருத்தெரியா காலத்தே உள்புகுந்து என்னுளம் மன்னி கருத்திருத்தி ஊன் புக்கு கருணையினால் கலந்தாண்டு கொண்ட திருத்துருத்தி மேயானை தித்திக்கும் சிவபதத்தை அருத்தியினால் நாயடியே நனிகொள் தில்லை கண்டேனே. வெளிக்குத் துணை திருவன்மலர்பாதங்கள் மெய்மை குன்றா மொழிக்குத் துணை முருகா எனும் நாமங்கள் முன்பு செய்த பழிக்குத் துணையவன் பன்னிரு தோளும் பயந்த தனி வழிக்குத் துணை வடிவேலும் செங்கோடன் மயூரமுமே. எல்லாம் வல்ல இறைவனுடைய திருவருளாலும் எல்லாம் வல்ல குருவருளாலும் நாளும் கோளும் நன்னிலை பொருந்திய இந்த நன்னாளிலே ஆனி மாதம் பௌர்ணமி திதி மூல நட்சத்திரம் என்று சொல்லப்படுகிற அருணகிரிநாத பெருமானுடைய திருநட்சத்திரத்தை தொடர்ந்து மூன்று நாள் விழாவாக சிறப்பாக நடக்கிற இந்த விழாவில் மூன்றாம் நாளான நிகழ்வில் என்னை இங்கே பேசுவதற்கு பணித்திருக்கக்கூடிய எல்லாம் வல்ல முருகப்பெருமானுடைய திருவருளையும் எல்லாம் வல்ல அருணகிரிநாத பெருமானுடைய குருவருளையும் நீள நினைந்து வணங்குகின்றேன். ஏனென்றால் எத்தனையோ குருமார்கள் எத்தனையோ பேர் வழிகாட்டினாலும் கூட கௌமாரத்திற்கு என்று வழிகாட்டுவதற்கு அருணகிரிநாத பெருமான் தான்.
மற்ற யார் வேணா இருக்கலாம், ஆனா அருணகிரிநாத பெருமான் தான் மூத்த குரு. அந்த வகையிலே அருணகிரிநாத பெருமானுடைய பாதார கமலங்களை நீல நினைந்து வணங்கி அடியேன் உரையை மேற்கொள்ளுகின்றேன். உண்மையிலேயே இங்க இங்க மாணிக்க வாசக பெருந்தகையினுடைய திருவுருவத்தை எடுத்துட்டு வந்து உள்ளே போகும்போது முடித்தார்கள். சொல்லிய பாட்டின் பொருள் உணர்ந்து சொல்லுவார் செல்வர் சிவபுரத்தில் உள்ளார் சிவனடிக்கீழ் பல்லோரும் ஏத்த பணிந்து. அதைத்தான் இன்னைக்கு நாங்க பிரீஃபா பண்ண போறோம். சொல்லிய பாட்டின் பொருள் உணர்ந்து சொல்லுவார். நான் இன்றைக்கு திருப்புகழை பற்றி பேச இருக்கிறேன். உங்களுக்கு தெரிந்த திருப்புகழ் பாடல்கள் தான். அதுல என்ன நுட்பங்கள் இருக்கு என்பதை பெரியவங்க சொன்னதை வச்சு அடியே நான் சொல்றேன், வேற எதுவும் இல்லைன்னு வச்சுக்கங்களேன். அதற்கு முன்பாக ஒரு செய்தியை சொல்ல வேண்டும். இந்த ஊருக்கு என்று ஒரு பெருமை இருக்கிறது. தேசத்திற்கும் சரி தெய்வீகத்துக்கும் சரி வாரி கொடுத்தது இந்த ஊர் தான். வாரி கொடுத்தது இந்த ஊர் தான். வாரியார் மூலமாக ஒன்று தேசிய கொடியை தந்ததும் உங்க ஊர் தான். தெய்வீக தமிழையும் தந்து இன்றைக்கு திருமுறையை காக்கக்கூடிய ஊராகவும் குடியேற்றமாகத்தான் இருக்கிறது. உங்கள் ஊர் மற்றும் குடியேற்றம் அல்ல, இந்த குடியேற்றத்தின் மூலமாக தமிழக மக்களுடைய குடியே சற்று ஏற்றமாகத்தான் இருக்கிறது என்று சொன்னால் அதை ஏற்றுக்கொள்ள வேண்டும். அந்த வகையிலே இந்த ஊர் மக்கள் அனைவரையும் நான் வணங்கி மகிழ்கிறேன். ஆஹ் ஒரு செய்தி பேச்சுக்கு முன்னாடி ஒன்று சொல்லிடுறேன். நாதசுரத்துல மிக சிறந்த சக்கரவர்த்தியாக விளங்கியவர் திருவாவடுதுறையில வாழ்ந்த டி என் ராஜரத்னம். ரொம்ப பெரியவங்க அவங்க. இந்த செங்கோல் கொடுக்கும் போது கோளறு பதிகம் பாடப்பட்டதாக சொல்லப்படுகிறது. அந்த நேரத்துல சிறப்பு மேளம் வாசித்தது யாருன்னா திருவாவடுதுறை ராஜரத்னம் பிள்ளை. அவர்கிட்ட சில நுட்பங்களை கத்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு காருகுறிச்சி அருணாச்சலம் அப்படிங்கிற அவரு பெரிய வித்வான், அவரு கத்துக்கிறதுக்காக போறாரு. அப்போ ஒரு ஊர்ல தங்கி சிறப்பு மேளம் வாசிக்க போகணும். ஒரு ஊர் கோவில்ல சிறப்பு மேளம் வாசிக்க போகணும்னா கோயில் ஆஸ்தான மேளம் போய் அவங்க இருக்கிற வீட்டுல இருந்து வாசிச்சு அழைச்சிட்டு வரணும். அந்த ஊர்ல இந்த ஊர் அறங்காவலர்கள் மாதிரி இல்லை, அங்க என்னவோ பிரச்சனை வச்சுக்கோங்களேன். அங்க என்ன ஆயிடுச்சு, சரியாக நாங்க போய் வழக்கி வரமாட்டோம்னு உள்ளூர் மேலக்காரன்னு சொல்லிட்டாங்க. ராஜரத்னம் பிள்ளை வெளியே கிளம்ப முடியல. அந்த நேரத்துல என்ன பண்றதுன்னு தெரியாம இருக்கிறாங்க. காருகுறிச்சி அருணாச்சலம் அப்பவே அவரும் பெரிய சக்கரவர்த்தி. அவர் என்ன பண்ணாரு, என்னதான் இருந்தாலும் சில விஷயங்களை கேட்க வந்திருந்தாலும் அவர் எனக்கு குருநாதர், அதனால அவருக்கு நானே வாசிக்கிறேன் அப்படின்னு சொல்லி மாணவரே அந்த இடத்துல வாசிட்டு வந்தாராம். வாசிட்டு வந்து மேடைக்கு விட்டதுக்கு அப்புறம் திருவாவடுதுறை ராஜரத்னம் பிள்ளை காருகுறிச்சி அருணாச்சலத்துக்கு ஒண்ணு சொன்னாராம். என்ன சொன்னாரு, நீங்க நல்லது பண்றீங்க அப்படிங்கிற பேர்ல எனக்கு கெட்டது பண்ணீங்கன்னு நினைக்கிறேன் அப்படின்னாராம். என்ன சாமி சொல்றீங்க? ஆமா, உள்ளூர் மேல வரலன்னு சொன்ன உடனே நீங்க வாசிச்சீங்க, வெளியே என்ன ஊருக்குள்ள என்ன பேசிக்கிறாங்க, வரவேற்பு மேளமே இவ்வளவு ஜோரா இருக்குன்னா ஆஹ் வரவேற்பு மேளமே இவ்வளவு ஜோரா இருந்தா ராஜரத்னம் பிள்ளை எப்படி வாசிப்பாரு அப்படின்னு சொன்னார்களாம். அதை போல வரவேற்புரையே அறிமுக உரையே சிறப்புரையை விட சிறப்பாக நெற்றியிலே திருநீர் பூசியதை போல அருமையாக இருபெரும் பெருமக்கள் பேசி அமர்ந்திருக்கிறார்கள். அவருடைய பாதார கமலங்களுக்கு அடியேன் பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்ளுகின்றேன். அது மட்டுமல்ல, பெரு வணக்கத்திற்குரியவர், பெயரிலே பதுமத்தை வைத்திருப்பவர், வாயிலும் பத்மமாக பேசுகிறவர் பதுமனார் ஐயா அவர்கள் அருமையாக சுருக்கமாக உருக்கமாக முன்னுரை கொடுத்தார்கள். அதே போல பெரு வணக்கத்திற்குரிய எங்கள் ஐயா சண்முக செங்கல்வராயன் ஐயா அவர்கள், அருணகிரிநாதரை பற்றி உரை நிகழ்த்துகிற போது செங்கல்வராயன் தானே அங்கு அறிமுகம் செய்ய வேண்டும். அந்த வகையில் ஐயா அவர்கள் வந்தார்கள். பெரு வணக்கத்திற்குரியவர் குமரகுரு வி சண்முகம் ஐயா அவர்கள் ஒற்றை மனிதராக இருந்து அருணகிரிநாத பெருமானுடைய புகழை எல்லாரும் கேட்க வேண்டும் என்பதற்காக ஒரு திருத்தொண்டராக தன்னை ஒப்பு கொடுத்து கொண்டு எப்படி திருநாவுக்கரசருக்கு அப்பூதியடிகளார் வந்தாரோ அதை போல இவர் அருணகிரிநாதருக்கு தன்னை ஒப்பு கொடுத்து கொண்டு மூணு நாளும் சிறப்பாக செய்து கொண்டிருக்கிறார் அவர்களுக்கும். அதே போல இங்கே முன்னிலை வைக்கக்கூடிய எனக்கு யாருடைய இங்க ஒரு மூணு பேருக்கு தவிர வேற யாருடைய பெயர் எனக்கு தெரியாது. அதனால உங்கள் அத்தனை பேரையும் நான் பணிவாக வணங்கிக் கொள்ளுகின்றேன். எம் கே பொன்னம்பலம் ஐயா அவர்கள், டி சிவகுமார் ஐயா அவர்கள், பிளஸ் டூ பிச்சாண்டி ஐயா அவர்கள், மனோகரன் ஐயா அவர்கள், ஹரிகிருஷ்ணன் ஐயா அவர்கள், சவுந்தரராஜன் ஐயா அவர்கள், பெரு வணக்கத்திற்கு இவரை அறிமுகப்படுத்தினவர் இந்த நிகழ்ச்சிக்கு என்னுடைய எண் கொடுத்து அனுப்பிச்சது யாருன்னு கேட்டா பெரு வணக்கத்திற்குரிய மருத்துவர் திருநாவுக்கரசு ஐயா அவர்கள், திருநாவுக்கரசு ஐயா அவர்கள் உள்ளிட்ட அத்தனை பேருக்கும் அடியனுடைய பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். இங்க இருக்கக்கூடிய பதுமனார் ஐயா அவர்கள் முதல்ல வந்து இந்த அழைப்புதலை பார்த்துட்டு சொன்னாரு, தம்பி இந்த அழைப்புதல்ல போட்ட பேரெல்லாம் வந்திருந்தாவே கோயில் கொள்ளாது தம்பி, அந்த அளவுக்கு போட்டிருக்காங்கன்னு. அதனால நீங்கெல்லாம் வந்து விடுவீர்கள் என்கின்ற எண்ணத்திலே எல்லாருடைய பெயரும் சொல்லணும் தான் ஆசை. ஆனா ஆசிரியர் அட்டனன்ஸ் எடுத்த மாதிரி இருக்குமே அப்படிங்கிறனால ஆஹ் நாவுக்கரசரே வந்து என்ன சொல்றாரு, யாதும் சுவடுபடாமல் ஐயாறு அடைகின்ற போதுங்கிறார். அதனால எல்லாருடைய திருவடி கமலங்களுக்கும் அடியனுடைய பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த கூட்டத்திலேயே மிக மிக இளையவனாக ரெண்டு பேர் இருக்கிறாங்க. ஒருத்தர் மேடையில் இருக்கிறேன் நான், இன்னொன்னு இங்க ஒரு தம்பி வீடியோ எடுத்துட்டு இருக்கார், அவர் என்னுடைய மாணவர். நான் கேட்டேன், என்ன தம்பி கிளாஸ்லயே சரியா கவனிக்க மாட்டீங்களே, என்ன வெளியூர்லாம் வந்து கவனிக்கிறீங்களே, இங்கேயாவது சரியா பேசுவீங்களான்னு பார்ப்போம், அதான் வந்திருக்கேன் அப்படின்னாங்க. உண்மையிலேயே நல்லா தட்டுங்க, தட்டுறதா நல்லா தட்டிடணும். ஏன்னா இன்றைக்கு ஆன்மீகம் என்று சொன்னாலேயே அறுபது வயசுக்கு மேலதான் பேசணும், அதுக்கு முன்னாடி பேசக்கூடாது அப்படின்னு நம்ம நினைச்சுட்டு இருக்கோம். அது தப்பு. அருணகிரிநாத பெருமான் கந்தர் அலங்காரத்துல அடிச்சு சொல்றார், அவன் கடைசியில யமன் வந்து ச- கயிறை போட்டு இழுக்கும் போது நீ படிப்ப, அ- க- க- அப்போதான் நீ கற்கு வந்து கற்- படிப்பேன்னு கேட்கிறார். இருக்கும்போது இளமையிலே படிக்கணும். இளமையில் கல் என்பது அதுதான். இளமையில் எதை கற்க வேண்டும்? நாம் வயிற்று பிழைப்புக்காக படிப்பது பெரிய விஷயம் இல்ல, வாழ்க்கை படிப்பினைக்காக படிக்க வேண்டும். அது ரொம்ப முக்கியம். திருப்புகழ் ஒரு திருப்புகழாவது படிக்கிறது ரொம்ப முக்கியம். நான் சொல்லல, அஹ், சின்ன கலைவாணர் அப்படின்னு சொல்லக்கூடியவர் யாரு? விவேக், நடிகர் விவேக். நடிகர் விவேக்கு நான் இன்னைக்கு ஒரு அஹ், ஆண்டு மலர் பார்த்து, அருணகிரிநாத பெருமானுடைய ஆண்டு மலர் பார்த்து அதுல அவர் எழுதியிருக்காரு. என்ன எழுதியிருக்காருன்னா, அருணை த- சங்கத்துல பேச போனவரு அருணைக்கு போய் திருவண்ணாமலையில் போய் யாரை பத்தி பேசணும், அருணகிரிநாதரை பத்தி தானே பேசணும்னு சொல்லிட்டு அருணகிரிநாதரை பத்தி சொல்லுகிறார். அமெரிக்க நாட்டில் சில அறிவியல் துறைகளிலே, மருத்துவ துறைகளிலே ஸ்பீச் தெரப்பிக்கு அவர்கள் கண்டுபிடித்திருக்கிற மருந்துகள் எல்லாம் செயல்படவில்லை. திருவண்ணாமலை கொடுத்த அற்புத மருந்து திருப்புகழ் மருந்து, அந்த மருந்தை சொல்லிக் கொடுத்துதான் அமெரிக்காவே பாடம் சொல்லிக் கொடுக்கிறது என்பதை நடிகர் விவேக் அவர்கள் சொன்னார்கள். திருவண்ணாமலைக்கு என்ன சிறப்புங்க? ஊரின் பெயரும் அண்ணாமலை. கண்கண்ட தெய்வமாக அருணகிரிநாத பெருமானுக்கு இன்னொரு அடியவராகவே தன்னை ஒப்பு கொடுத்து கொண்டவர் யாருன்னா சாமி உருப்படுறதுக்கு வழி சொல்லுங்க அவர் சொல்லியிருக்காரு. செம்மான் மகளை திருடும் திருடன் பெம்மான் முருகன் பிறவான் இரவான். ஆறாயிரத்தி அறுநூத்தி அறுபத்தி ஆறு நோய் இருக்கு. அத்தனை நோய்களும் இந்த ஒரு நோயை கண்டா